ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். அதாவது முருங்கைக்காய் சாம்பார் நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி சொல்கிறேங்க. அதுக்கு கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா கழுவிட்டு மண் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ அதில் நீங்கள் செய்யுங்க. அதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பருப்பு வெந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கட்டி பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம், இந்த தக்காளி, இந்த பச்சை மிளகா நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமேல் நம்ம காய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி கொஞ்சம் நேரம் வேகட்டும், அது நல்லா குழஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமேல் நம்ம கொஞ்சம் காய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தாங்க சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு வீடியோஸ் எடுத்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க. எதனாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமேலு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதோடய மசாலா சேர்த்தோன்னா அது ரொம்ப வெந்துருச்சுன்னா மசாலா நல்லா இருக்காது. கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறமேல் நம்ம சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். காய் மட்டும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம மூடி போட்டு இப்போ நல்லா வேக வச்சிடலாம் காயை. பாதி வெந்ததுக்கப்புறமே இல்லை மசாலா சேர்த்தோம்னா ரெண்டும் கரெக்டாக வெந்து வர கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மசாலா வந்து நான் வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுறது. ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டில் அரைப்போம்ல, மல்லி, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் வச்சு வீட்டில் அரைப்போம்ல நார்மலாக, அந்த மசாலா தாங்க. அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமேலு தேங்காய் கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதை இது வெந்ததுக்கப்புறமேல் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரத்தில் உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு. நான் இப்போ தாங்க சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். அதுக்கு இன்னொரு சாம்பார் இருக்குது, அது எப்படி வைக்கிறது நான் நெக்ஸ்ட் சொல்கிறேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போ இதை மூடி வச்சு கொஞ்சம் வேக விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஆரம்பத்துலேயே சேர்த்துட்டோன்னா குழஞ்சி போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் காய் வெந்ததுக்கப்புறமேலு நம்ம இதை தாளித்து விட்டுறலாம். இந்த மாதிரி தாளித்து விடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியில் நம்ம இந்த மாதிரி கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சதை அதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.